Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th மேக்ஸில் 6th chapter trigonometry, Tamil இல் முக்கோணவியல், exercise 6.1ல் நாலாவது சம், ஃபோர்த்து சம்மில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் சம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியணும், இந்த சீக்கண்ட்டுன்னு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதை வச்சு இத்தனை டேர்ம் கொண்டு வரணும். இதில் 3 tan square secant ஸ்கொயருங்கிற கான்செப்ட், 3ங்கிற நம்பர் வந்தாலே க்யூப் ஃபார்முலாவுக்கு போகணும். அப்போ க்யூப் ஃபார்முலாவுக்கு போகணுன்னு இந்த secant power 6 theta LHS எடுத்து எழுதுகிறோம். இதை எப்படி எழுதலாம்னா 2 into 3ன்னு பிரிக்கலாம். நமக்கு 3 ஃபார்முலா வேணுங்கிறனால 3யை வெளியில் வச்சுக்கிட்டோம், ஸ்கொயர் உள்ளே வச்சுக்கிட்டோம். ஓகேவா? இந்த சீக்கன் ஸ்கொயர் ஒரே ஒரு டேர்முக்கு ஹோல் கியூப் ஃபார்முலா நமக்கு இல்லை, ஏ ப்ளஸ் பி ஹோல் கியூப்னு கொண்டு வரணும். அப்போ இந்த சீக்கன் ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு டேர்மை பிரிக்கலாம். சீக்கன் ஸ்கொயரு ஃபார்முலா வந்து 1 ப்ளஸ் tan square. இந்த ஃபார்முலா, இந்த ஐடென்டிட்டிஸ் எல்லாமே, முற்றொருமைகள் எல்லாமே நான் வந்து முன்னால் ஒரு ஃபார்முலாஸ்ன்னு சொல்லியே சாப்டர் 6 ஃபார்முலாஸ்ன்னு சொல்லியே கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதை எல்லோரும் நல்லா பாருங்கள். பார்த்து அந்த இதை பை ஹார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம இதுக்கு வர முடியும். ஓகேவா? ஸோ சீக்கன் ஸ்கொயருக்கு பதிலாக 1 ப்ளஸ் tan ஸ்கொயர்னு போடுறோம், ஹோல் கியூப் போட்டோம். அப்போ இது a plus b whole cube ஃபார்முலாவா? அந்த ஃபார்முலாவுக்கு வர்றோம். First a cube plus b cube plus 3 a into, ஓகேவா, a into ab, a into b, a into b, 3ab into a plus b formula. 3abக்கு 3 போட்டோம், a into b 1 plus tan square tan square theta into a plus b அப்படியே போட்டோம். ஓகேவா? கியூபை மட்டும் தூக்கிட்டோம். இப்போது இது 1 கியூப்னா 1 அப்படியே வரும். இது tan power 6 theta plus 3 tan square theta அப்படியே போடுங்க. இந்த 1 ப்ளஸ் tan ஸ்கொயருக்கு பதிலாக மறுபடியும் சீக்கன் ஸ்கொயர்னு கொண்டு வந்துட்டோம். இதுதான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த 1 மட்டும் நான் முன்னால் போட்டேன். ஓகேவா? இது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளஸ் 1 தான். So that is equal to RHS கிடைச்சிருச்சு. Hence LHS equal to RHS அப்படின்னு போட்டுடலாம். ஓகே.